ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஏழரை கிலோ பிரியாணி புல்லட் அரிசியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த புல்லட் அரிசி என்பது இந்த பொன்னி பழைய பச்சை அரிசியில் சேரும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு, துளசி, புல்லட்டு இவங்கெல்லாம் ஒரே ரகம். ஆனால் ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். அதை நான் வேகும் போது சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முன்னாடி அரிசியை அளந்து ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் கறியை அலசிட்டு இந்த கறிக்கு முன்னாடி நான் வந்து உப்பு, புளிப்பு, காரம், மசாலா இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சிடுவேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு ஊற வச்சு பிரியாணியில் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக தனியாக ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கறி சீக்கிரம் உடையாது. நான் தொடர்ந்து நிறைய பிரியாணி வீடியோ போடுறேன். ஆனால் இதை நான் சி ஒரு கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மூணு நிமிஷத்தில் நாலு நிமிஷத்தில் கூட இது எண்ணெய் ஊற்றினேன், வெங்காயம் போட்டேன், வந்து தம் போட்டேன்னு சொல்லலாம். நான் அதை சொல்ல வரல நண்பா. நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ கண்டென்ட்டு முன்னாடி எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை அளக்கணும். அது ஒரு அளவு பாத்திரத்தில் அளக்கணும். அரிசியை ஊற வைக்கணும், கறியை அலசணும், ஊற வைக்கணும். ஏன் ஒரு புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு ப்ரொசீஜரான ஒரு வேலை இதுதான். இப்படி செஞ்சுட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு முழுமையான பிரியாணி செய்ய முடியும். நான் அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நான் வந்திருக்கேன். எப்பவுமே கறியை முன்னாடி அலசி அதில் தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, மசாலா சேர்த்து பிசைஞ்சி ஊற வச்சு பிரியாணியில் செஞ்சு பாருங்களேன். நிறைய பேர் சொல்கிறாங்க கறி உடையுது உடையுது உடையுதுன்னு. கண்டிப்பாக உடையாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு உடையாது. இவ்வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது நமக்கு இந்த பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சாந்து, புதினா மல்லித்தழை, அதாவது நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சுட்டு வட்டாவை வைக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணி, டென்ஷன் இல்லாமல் அது நம்ம செய்யும் போது தான் நல்ல ஒரு நல்ல ருசியான பிரியாணி நம்மளால் செய்ய முடியும். இன்றைக்கி கேஸ் அடுப்பில் செய்ய போகிறேன். நம்ம கேஸ் அடுப்புக்கும் விறகடுப்புக்கும் செய்கிறதுக்கு வித்தியாசம் என்னன்றதை தெளிவாக காட்ட போகிறேன். வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். இப்போது அந்த ஏழரை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு வட்டா வச்சாச்சு. அதுக்கு ஏற்ற பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அனாச்சப்பூ, மராட்டிப்பூ, பிரிஞ்சி எல்லாமே சேர்த்தாச்சு. அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போது நமக்கு தேவையான வெங்காயம், இது கூட உடனே நம்ம அந்த மஞ்சத்தூள், புதினா, மல்லித்தழை சேர்த்து எப்பவும் போல் வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கணும். கேஸ் அடுப்பில் செய்யும் போது சீக்கிரமாக நமக்கு வதங்கும், வேலையாகும். அதனால் பக்கத்துலேயே இருக்கணும். வெங்காயம் வதங்கும்னு சொல்லிட்டு நீங்கள் எட்ட போனீங்கன்னா அப்படியே அந்த நடுமத்தில் மட்டும் தீஞ்சி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்கிற மாஸ்டர் உங்களுக்கு கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். அதனால் நீங்கள் கூடவே இருந்து அப்படி இப்படி அப்படின்னு கிளறி விடும் போது தான் அந்த சமமான ஒரு பொன்னிறமான வெங்காயம் கிடைக்கும். அதே போல் நல்ல பொன்னிறமாக ஆகட்டும் அப்படின்னு வதக்காதீங்க. கேஸ் அடுப்பில் சீக்கிரம் வதக்கும் போது அப்படியே உங்களுக்கு நல்ல பொன்னிறமாக வதங்கி பவுடர் ஆகிடும், உங்களுக்கு சாந்து கிடைக்காது. என்னடா இவ்வளோ வெங்காயம் சேர்த்தோம், நமக்கு அந்த ஒரு சாந்து ஒரு டேஸ்ட்டே கிடைக்கலன்னு சொல்லுவீங்க.
உங்களுக்கு நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த பொன்னிறம்ன்றது அந்த வெங்காயத்தோட கார்னர் ஓரம் இருக்கு இல்லையா, அங்கே மட்டும்தான் வரணும். வெங்காயம் ஃபுல்லாக பொன்னிறமாகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு மசாலா அதிகமாக தெரியாது, உங்களுக்கு மசாலா கிடைக்காம பிரியாணி ஒரு ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு சுவை குறைஞ்சிரும். இப்போது அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறம் வந்த உடனே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்து இது கூட நமக்கு அளவு உப்பு, ஒரு கைப்படி உப்பு நாற்பது கிராமு. என் வீடியோவை அனைத்து பிரியாணி வீடியோவில் உங்களுக்கு தெளிவான உப்பு காரம் அளவு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். இப்போது அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் லெமன் சாறு, இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த உடனே நீங்கள் இப்போ தக்காளியை சேர்த்துக்குங்க. அதாவது அந்த இஞ்சி பூண்டு சாதம் வதங்கி தன் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி, இங்கேயுமே தக்காளி வதங்கின உடனே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போது இந்த தனி மிளகாய்த்தூள் நான் இங்கே சேர்த்துக்கிறேன். இங்கே சேர்த்தாலுமே நம்மளுக்கு நல்ல பிரியாணி கலர் கிடைக்கும். நீங்கள் எண்ணெயில் வெங்காயம் வதங்கும் போது சேர்த்தாலும் கிடைக்கும். ஆனால் அங்கே நமக்கு லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கே சேர்க்கும் போது இந்த தக்காளியோட நீர் வந்து நமக்கு அந்த பிரச்சனை வராது. தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம ஊற வச்சிருந்த சிக்கன், அந்த சிக்கனை இப்போது சேர்த்து, அதாவது வேக வைக்கவே கூடாது. இந்த டைமில் அனல் லேசாக குறைச்சி வச்சுட்டு அந்த மசாலாவும் அந்த சிக்கனும் ஒன்றா கலக்கணும். அவ்வளோதான், இந்த ப்ராசஸ் தான் இங்கே நடக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சிக்கன் பீஸு உடையாது. இந்த ஜக்கில் நாலு ஜக்கு அரிசி வந்துச்சு. இப்போது நான் அந்த கறியும் மசாலா ஒன்றா சேர்ந்த உடனே ஆறு ஜக்கு தண்ணி, ஒரு ஜக்குக்கு ஒன்றரை ஜக்கு தண்ணி. கண்டிப்பாக நீங்கள் அளவு பாத்திரத்தில் அளந்து சரியான அளவில் தண்ணி சேர்க்கும் போது உங்களுக்கு விரைச்சாவும் இருக்காது, குழஞ்சியும் போயிடாது. கரெக்டாக சூப்பராக பதமாக நல்லா பொச பொசன்னு உதிரியாக கிடைக்கும். பிரியாணியை தம் உடைக்கும் போது பாருங்கள், இந்த அளவு தண்ணி சேர்த்த உடனே உப்பு காரம் புளிப்பு இங்கே செக் பண்ணிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் அரிசி சேர்த்துடுவோம், நமக்கு அவசரமான வேலையாக இருக்கும், மறந்துடுவோம். இல்லை அந்த டைமில் போய் பதட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு சரியான அளவு தெரியாது. இப்போது இங்கே அந்த அளவு தண்ணி ஊற்றின உடனே நாங்கள் அரிசியை வடிகட்டி வச்சிடணும். அப்போ தான் கொதி வந்து ரொம்ப நேரம் கொதிச்சுட்டே இருக்கும்போது நீங்கள் போய் அரிசி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அளவு தண்ணி குறைஞ்சிடும், உங்களுக்கு பதம் மாறிடும். கறி உடையாமல் நான் உங்களுக்கு கிடைக்கணும்னா கறியை முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஊற வச்சு சேர்த்துக்குங்க. ரெண்டாவது அந்த மசாலாவில் சேர்த்து வேக வைக்காமல் மசாலா கலந்த உடனே தண்ணி ஊற்றிக்குங்க. அதே மாதிரி கறி உடையிறதுக்கான அதிக வாய்ப்பு நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்தாலும் உடையும். இங்கே அனலை பார்த்தீங்களா? இப்போது அந்த தண்ணி நல்லா கொதித்து அரிசியை சேர்த்துட்டோம். அதிக அனல் இருக்குது. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் இதை தான் முக்கியமாக பார்க்கணும். அப்படியே கொதித்து கொதித்து அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த விறகுல செய்கிறதுக்கும் கேஸ் அடுப்பில் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இதுதான். அந்த கேஸோடைய அனல் பக்கம் ஒரே இடத்துல நடுமையமாக இருக்கும். சுத் நமக்கு எல்லா இடத்துலையுமே சமமாக கிடைக்காது. இதே விறகுல செய்யும் போது நமக்கு எல்லா இடத்துலையும் சமமாக கொதிக்கும், ஒரே பதம் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை தட்டு போட்டு மூடனா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்பப்போ அரிசியை பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அதே இல்லாமல் அப்படி அரிசியும் நீரும் ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா தீச்சலும் பிடிக்காது, சாப்பாடும் உங்களுக்கு சரியான பதம் பிரியாணி சாப்பாடு சூப்பராக இருக்கும். விறகு அடுப்புக்கும் கேஸ் அடுப்புக்கும் அதிக வித்தியாசமே இந்த நீர் இழுக்கும் பக்குவம் தான். கடைசியில் தம் போடும்போது நம்ம அந்த கந்தை மேலே போடும்போது நமக்கு நீரெல்லாம் இழுத்து சாப்பாடு நல்லா பூத்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். கேஸ் அடுப்பில் செய்யும்போது நமக்கு நீங்கள் எப்படி தான் தம் போட்டாலும் கொஞ்சம் நீரோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதிகமாக உதிரியாக தெரியாது, கொஞ்சம் நீர் பக்குவம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கேஸ் அடுப்புலேயே தம் போடுற மாதிரியெல்லாம் நமக்கு செய்முறை இருக்குது. என் சேனல் வீடியோவில் போட்டிருக்கேன், தெளிவாக போட்டிருக்கேன். இதை விட இன்னும் சூப்பராக பத்து கிலோ பாஞ்சு கிலோ கேஸ் அடுப்பில் செய்கிறது என்னென்ன செய்யலாம், எப்படி தம் போடலாம் எல்லாமே காமிச்சிருக்கேன் நண்பா. புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும், உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். இப்போது அனலை நான் குறைச்சிடுறேன். ஏன்னா மேலே அரிசியும் தண்ணியும் நமக்கு ஒன்றாயிடுச்சு. இந்த இடத்துல அப்படியே அனலை குறைச்சிட்டு அப்படியே பொறுமையாக கிளறி விட்டு நிதானமாக பொறுமையாக நம்ம நெய் ஊற்றி புதினா கொத்தமல்லி தூவி அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு தம் போட போகிறோம். நீங்கள் அனலை வேகமாக வச்சு உடனே உடனே தீச்சல் பிடிக்குது கிளறணும் அப்படின்னு அவசரப்பட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான பதம் கிடைக்காது, தீச்சல் பிடிச்சிடும். இப்போது அந்த பாருங்களா, என்னென்னா நம்ம விறகடுப்பில் தம் போடும்போது அந்த நீர் மாதிரி மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்குதுல்ல, அந்த மாதிரி லேசாக இருக்கும் போது போடுவோம். ஆனால் கேஸ் அடுப்பில் நீங்கள் போடும்போது கண்டிப்பாக ஃபுல் ட்ரையாக, அதாவது நீரும் அந்த அரிசியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட பபுள்ஸ் மாதிரி கொதிக்கக்கூடாது. அந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் தம் போட்டால் தான் உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் நீராக இல்லாமல் சாப்பாடு உதிரியாக பார்க்க பொல பொலன்னு சூப்பராக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரையாக போடுற பாருங்கள் மேலே தம்மு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் விறகுல போடும்போது லேசாக மேலே அந்த நீர் மாறி பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும். இப்போது புதினா மல்லித்தழை தூவி இன்னும் அனலை மெழுகு எரியிற மாதிரி, அது இந்த அடுப்புக்கு கடைசியாக அனல் பக்குவம் எது இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு இப்போது வாழை இலை மேலே போட்டு தட்டு போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம், அதாவது கண்டிப்பாக இப்போ ஒரு பத்து நிமிஷம் கூட நமக்கு சீக்கிரமாக தம் ஆகிடும். ஏன்னா நம்ம அவ்வளோ ட்ரையாக நம்ம இந்த இடத்துல தம் போடுறோம். ஆனால் நீங்கள் இந்த பக் சைடில் இந்த ஆவி வரும், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி ஆவி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆவி வருது நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா தீஞ்சிடும். ஏன்னா உள்ளே நமக்கு நீரை ஃபுல்லாக இழுத்து சாப்பாடு ஃபுல்லாக தம் ஆயிட்ட பிறகு தான் இந்த ஆவி வெளியில் வரும். இந்த ஆவி லேசாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது அரை மணி நேரத்துக்கு மேலே, அதாவது கேஸ் அடுப்பில் செய்யும்போது நீங்கள் சாப்பாடு ஆறுற அளவுக்கு தம்மு விட்டால் கூட ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி பாருங்கள், மேலேயே சாப்பாடு நல்லா வெந்து உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அளவில் செய்முறையில் நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு பிரியாணி கிடைக்கும். முக்கியமாக இந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு, இந்த வேலையை தான் என் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நேரடியாக செய்கிற வேலையினால் மட்டுமே ஒரு முழு பிரியாணியை நம்மளால் உருவாக்க முடியும். அங்கே பாருங்கள், பீஸெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது, எதுவுமே உடையலை. கண்டிப்பாக நிறைய பேர் இந்த கேஸ் அடுப்பில் செய்யும் போதெல்லாம் சீக்கிரமாக பீஸு உடஞ்சிருதுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கறி உடையாது. நண்பா, நான் ஐநூறு வீடியோ கிட்ட போட போகிறேன். எந்த ஒரு வீடியோலுமே எனக்கு வேலை கொடுங்க, நான் நல்லா செய்வேன் அப்படின்னு கேட்கல. இல்லைனா நீங்கள் பெல் பட்டனை அழுத்துங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் இல்லை. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ சமர்ப்பணம். என் உழைப்பும் அவர்களுக்காக தான். எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இந்த வீடியோ பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு பெரிய மாஸ்டராக வரணும். அதான் என் ஆசை. நான் ஆரம்ப காலகட்டத்தில் கற்றுக்கணும், இதை மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களான்னு என்னுடைய ஏக்கங்கள், என்னுடைய கஷ்டங்கள் இவை அனைத்தும் என் வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக எனக்காக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.